தேவன் பரிசுத்தராய் இருக்கிறார். நீங்கள் யாரோட சேர்றீங்களோ அவரோட போல ஆயிடுவீங்க. நீங்கள் யாரோடு நெருங்குகிறீர்களோ, யார் மேலே ரொம்ப பிரியமாக இருக்கிறீர்களோ, யார் பேச்சை கேட்குறீங்களோ, யாரோட நெருங்கி பழகுறீர்களோ அவங்கள மாதிரி ஆயிடுவீங்க. இங்கிலீஷில் பழமொழி இருக்குது இல்லையா, show me your friend I will show you who you ஆர்னு. உன்னுடைய நண்பன் யாருன்னு காமி, நீ யாருன்னு நான் சொல்கிறேன்றான். கரெக்டு. இயேசு உங்களுடைய நண்பனா? தேவாதி தேவனோடு நேரத்தை செலவழிக்கிறீங்களா? அவரோட நேரத்தை செலவழித்து இந்த வார்த்தைகளை வாசித்து அதன்படி நடந்து அவருக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு பயந்து நடக்கும்போது நம்ம புத்தியும் அவரது மாதிரி ஆயிடுது, நம்முடைய எண்ணங்கள் அப்படி ஆயிடுது. நாமும் அவரை போலவே பரிசுத்தராகி விடுகிறோம். பரிசுத்தம்ங்கிறது வெறும் சொக்காயில் இல்லைங்க. நம்ம தான் அப்படி ஆகிட்டோம். இந்த கலர் சரியில்லை, பரலோக கலரில் போடு நீ. அப்புறம் எதுக்கு இத்தனை கலர் கொடுத்தார் ஆண்டவர்? பூவே அத்தனை கலரில் இருக்குது. நம்ம இப்படி ஒரு பரிசுத்தத்தை போதிச்சிட்டோம் பாருங்க. இந்த சட்டையை மாற்றி அந்த சட்டையை போட்டால் பரிசுத்தம், இந்த முடியை வெட்டி கொண்டையை எப்படி போடுறதுக்கு பதிலாக இப்படி போட்டால் பரிசுத்தம், இங்கெல்லாம் தொங்க விடுறதுக்கு பதிலாக தொங்காமல் இருந்ததுன்னா பரிசுத்தம். இது நம்ம பரிசுத்தம், நம்ம ஊர் பரிசுத்தம், நம்ம ஊர் பரிசுத்தம். வேதம் அப்படி பரிசுத்தத்தை போதிக்கல. வேதம் எப்படி தெரியுமா போதிக்குது? இருதயத்தில் பரிசுத்தம், மனதிலே பரிசுத்தம், நாவிலே பரிசுத்தம். சுத்தமாக இருக்கணும், இருதயம் சுத்தமாக இருக்கணும், எண்ணங்கள் சுத்தமாக இருக்கணும், வாயு சுத்தமாக இருக்கணும். அதனால தான் வேத வசனம் இருதயத்தை பற்றியும் மனதை பற்றியும் நாவை பற்றியும் அதிகமாக பேசுகிறது. ஆனால் நம்ம என்ன பண்ணிட்டோம்? சொக்கா பரிசுத்த பேசி டெய்லராகவும் பார்பராகவும் மாறி கடைசியில் எண்ணத்தில் பரிசுத்தத்தை விட்டுட்டோம். வாய் திறந்தா அப்படியே கூவம் மாதிரி ஓடுது, இருதயம் சாக்கடை மாதிரி இருக்குது. இதை கவனிக்காமல் நாற்று அடிக்கிறத அப்படியே விட்டுட்டோம். பரிசுத்தம் இல்லை. ஏனோக்கு பரிசுத்தனாகி விட்டான். இந்த பரிசுத்தரோடு சேர்ந்து சேர்ந்து பரிசுத்தத்தை குறித்த உணர்வு, பரிசுத்தத்தை பற்றி பேசவே மாட்டேங்கிறாரு. கேட்டு கவனிங்க, கொஞ்சம் பேசுகிறப்ப கோட்டை விட்டுறக்கூடாது. இன்னைக்கு பரிசுத்தம் பிரசங்கம் தான். இவரோட சேர்ந்து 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 இந்த பரிசுத்தரோட சேர்ந்து இவனும் பரிசுத்தவான் ஆயிட்டான். ரொம்ப பரிசுத்த.